பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேரம் மன்னா பேதுரு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், ரெண்டு பேதுரு ஒன்று இரண்டு, Second Peter chapter one verse two. தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. இந்த நாலேஜ், அறிவு அப்படிங்கிற வார்த்தை இந்த ஒரு மூன்று அதிகாரங்கள்ல, இந்த ரெண்டு பேதுரு எழுதின மூன்று அதிகாரங்களாய் இருக்கிற இந்த நிருபத்துல பதினாறு முறை வருகிறது. அதாவது ஒரு தீம் இந்த புஸ்தகத்துல ஒன்று எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆண்டவரை அறிகிற அறிவு, அவரை அறிகிற அறிவுல நீங்க வளரணும். காரணம் என்னவென்றால், அந்த நாட்கள்ல வந்து நீங்க பின்னாடி வர்ற வசனங்கள்ல புரிஞ்சு கொள்ள முடியும், நிறைய கள்ள போதகர்கள் வந்து விட்டார்கள். அதனால அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஆண்டவரை அறிகிற அறிவுல வளர வேண்டும் என்று. யோவான் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அப்ப என்னன்னா, நம்ம ஆண்டவரை அறிகிற அறிவுல வளர வேண்டும். அதன் மூலமாய் பிரதானமா நம்ம என்ன கற்றுக்கொள்ள முடியும், நம்ம வந்து கள்ள போதகர்கள், கள்ள போதனைகள் என்ன என்பதை நம்ம அடையாளம் கண்டுகொள்ள முடியும் முதலாவதாக. இரண்டாவதாக என்னன்னா, நம்ம எதற்காக அழைக்கப்பட்டோம், எதற்காக பிடிக்கப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சு கொள்வோம். அப்ப அந்த கிருபையிலையும் அந்த அறிவுல வரும்போது கிருபையிலையும் சமாதானமும் நமக்கு பெருகி வரக்கூடியதாக, கூட்டி வர்றதுல பெருகல் வர்றது. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தும் பத்தும் கூட்டினீங்கன்னா இருபது, ஆனால் பத்தும் பத்தும் பெருக்குனீங்கன்னா நூறு. இங்கே அதை தான் சொல்கிறாரு, நீங்கள் ஆண்டவரை அறிகிற அறிவில் வளர வேண்டும். அந்த வளர்ச்சி என்பது நீங்கள் ஒரு உங்களுக்கு ஏற்கனவே இருக்குது, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. கலாத்திய நா சபை இடங்களில் உள்ள சபைகளுக்கு எழுதும்போது ஏற்கனவே உங்களுக்கு ஆண்டவரை குறித்த அறிவு இருக்குது. ஆனால் உங்களுக்கு என்னவென்றால் நீங்கள் வந்து இன்னும் அதிகமாக அதில் வளர வேண்டும் என்று. நீங்கள் த பழைய ஏற்பாட்டில் தானியேல் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முதலாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நெபுகாத்நேச்சர் எழுதும்போது என்ன சொல்றாரு, உங்களுக்கு சமாதானம் பெருக கடவுது அப்படின்னு சொல்றது. அப்ப கிறிஸ்தவம் என்பது என்னன்னா, இது வந்து ஏதோ ஒரு சாதாரண காரியம் இல்லை. இது வந்து இது வந்து ஹிஸ்ட் அப்ஜெக்டிவ், இது வந்து உண்மையானது. அது மாத்திரமல்ல, இது சரித்திர பிரகாரமானது, இது வெளிப்படுத்தப்பட்டது. அது மாத்திரமல்ல, இது சத்தியம். அப்ப இந்த சத்தியத்தை அறியும் போது அந்த சத்தியத்தை சத்தியத்தை அறிவிக்கிற சத்தியத்தில் இருக்கிற அந்த சத்திய தேவனாகிய கர்த்தரை அறியும் போது நமக்கு கிருபையும் சமாதானமும் பெருகி வரும். அதன் மூலமாய் நாம் தேவனோடு இசைந்து வாழ முடியும்.
ஏன்னா கிருபை என்பது என்ன? நமக்கு பரத்திலிருந்து வரக்கூடிய உதவி. சமாதானம் என்ன? நம்ம தேவனோடு சமாதானம் பெறும்போது நாம் அவருடைய வழிநடத்துதலுக்குள்ளாய் நாம் செல்லக்கூடிய ஒரு காரியம். சரி, இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி உங்களுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? இந்த தேவனை குறித்த ஞானம், ஆண்டவர் யார் என்று சொல்லக்கூடியது நம்ம எல்லாருடைய தலையிலையும் நம்மளுடைய அறிவுல நம்ம ஆண்டவரை குறித்து ஒரு எண்ணம் வச்சிருக்கிறோம். சரியா? நல்லா கவனிங்க. உங்கள்கிட்ட உங்களுக்கு உங்களை பொறுத்தளவுக்கு தேவன் என்ன செய்வார், தேவன் என்ன செய்ய மாட்டார், தேவன் எதற்கு கோவப்படுவார், தேவன் எதை மன்னிப்பார்னு சொல்லி நீங்க உங்க எண்ணங்கள்ல ஒரு கடவுளை வச்சிருக்கிறீங்க. அந்த தேவன் வந்து வேத வசனத்தின் அடிப்படையில இருக்காது. நல்லா கவனிங்க. இப்ப என்னை குறித்து நீங்க கேள்விப்படுறீங்க. இப்ப எங்களுடைய இந்த செய்திகளை நீங்க தினசரி கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. அதன் மூலமா என்னை குறித்து, என்னுடைய குடும்பத்தை குறித்து, எங்களுடைய ஊழியங்களை குறித்து நீங்கள் கேட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு உங்க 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 எண்ணங்கள்ல நான் யாரு அப்படிங்கிறது நீங்க வச்சிருக்கலாம். ஆனா அது என்ன ஆகும்னா, நீங்க இங்க வந்து என் கூட தங்கி இருக்கும்போது தான் நான் என்ன எந்த நிலைமையில இருக்கிறேன், நான் எப்படி போகிறேன், என்ன செய்கிறேங்கிறத நீங்க அறிந்து கொள்ள முடியும். இப்ப என்னை குறித்து நீங்க கடிதம் எழுதி கடிதத்தை படிச்சு கொண்டே இருந்தாலும், ஆனா நீங்க என் கூட இருக்கும்போது உங்களுக்கு என்ன வந்துரும்னா, நீங்க எப்படி வந்து நான் யார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அப்ப என்னன்னா, வேத வசனத்தை வாசிக்க வாசிக்க நம்மளுடைய எண்ணங்களில் சொல்லப்படுகிற அந்த கிறிஸ்துவே நம்முடைய எண்ணங்களில் உள்ள கிறிஸ்துவும் வார்த்தையில் உள்ள கிறிஸ்துவும் ஒன்றாய் மாற வேண்டும். அதாவது ஆண்டவரை குறித்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகளை நீங்க வாசிக்க வாசிக்க உங்களுடைய எண்ணங்கள்ல நீங்க ஆண்டவரை குறித்த தெளிவான அறிவில் நீங்கள் வரும்போது நீங்க அப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடிய மக்களா மாறிடுவீங்க. அப்ப இந்த நாள்ல உங்க எண்ணங்கள்ல உள்ள கிறிஸ்துவை மாற்றிவிட்டு வேத வசனத்தின் அடிப்படையில உங்கள் எண்ண எண்ணங்கள் புதுப்பிக்கப்பட்டு இந்த வேத வசனம் சொல்லுகிற, வேத வசனம் வெளிப்படுத்துகிற அந்த உண்மையான தேவனை அறிந்து கொள்கிற அறிவில வளரும்போது உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாகும். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இதோ உம்மை அறிகிற அறிவிலே அவர்கள் வளர்ந்து தேவ தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய உதவியாகி அந்த கிருபையிலும் ஆண்டவரே உம்மோடு இசைந்து வாழக்கூடிய சமாதானத்தின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் வழிநடத்தக்கூடியவர்களாய் வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து என்னும் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மாலை சந்தி.